ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். 36 பேட்டர்னை வச்சு ஒரு ப்ளவுஸு 36 வெட்டி எடுத்திருக்கேன். வெட்டின நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 மினிட்ஸு. இது ஃப்ரண்ட்டு பீஸை வச்சு ஃப்ரண்ட்டு பீஸு நான் ரெடி பண்ணி வெட்டி எடுத்துட்டேன். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவை வச்சு ஸ்லீவ் பேட்டர்ன் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் சைடு பேட்டர்னை வச்சு பேக் சைடு ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸு வச்சு கிராஸ் பீஸு வெட்டி எடுத்துட்டேன். இது எல்லாமே எனக்கு மொத்தமே ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலை. நான் ஒரு 36 ப்ளவுஸே வெட்டி எடுத்திருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு அவ்வளோதும் நேரமும் மிச்சம், உங்களுக்கு வேலையும் மிச்சம். இது அதுக்காண்டி ரெடி பண்ண பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்ன் எல்லாருக்குமே ஈஸியாக வேலை முடியணும் அப்படிங்கிறதுனால ரெடி பண்ண பேட்டர்ன் தான் இது. வாட்டர் ப்ரூஃபு வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்னு 36. அதே மாதிரி 30லேருந்து 44 வரையிலும் என்கிட்ட அவைலபிளில் இருக்குது. வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். லைக் போட்டுடுங்க மறக்காமல். வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.